நம்ம இந்தியாவும் வெஸ்ட் இண்டீஸ் அணியும் இன்னைக்கு விளையாண்டிருந்த டே டூ ஆட்டத்தில் நம்ம இந்தியா ஆரம்பத்தில் இருந்தே கொடூரமான ஆட்டத்தை இன்னைக்கு டே டூவில் வெளிப்படுத்தி முக்கியமாக சுப்மன் கில் அதே போல் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இரண்டு பேருமே மிகப்பெரிய ரெக்கார்ட் சாதனையை இன்னைக்கு இந்த டே டூவில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நிகழ்த்தி இரண்டே நாளில் வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுடைய அந்த கதையை கம்ப்ளீட்டாக நிறைவடைய வச்சு நம்ம இந்திய அணியின் வெற்றியையும் தற்போது நம்ம இந்திய பிளேயர்கள் இன்னைக்கு டே டூலேயே தற்போது உறுதி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த டே டூவில் நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே எப்படிப்பட்ட கொடூரமான ஆட்டத்தை வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக வெளிப்படுத்தியிருக்காங்க, இந்த டே டூக்கான முழு ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக விவரமாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நேற்று டாஸ் ஜெயிச்சப்பவே நம்ம இந்திய பிளேயர்கள் இந்த டெல்லி பிச் வந்து நல்ல பேட்டிங் பிச்சாக இருக்குது, செம்ம பிச்சாக இருக்குது, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பிக் ஸ்கோர் கண்டிப்பாக எடுக்க முடியும், இந்தியா ஆல் அவுட் ஆக வாய்ப்பே இல்லை, நிச்சயமாக டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிகமான ரன் எடுக்க முடியும் அப்படின்னு நம்பி தைரியமாக நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கேற்றது போலவே கே எல் ராகுல் அவர் ஒருத்தர் தான் சரியாக விளையாடாம முப்பத்தி எட்டு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா வந்த நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் எண்பத்தி ஏழு எடுத்தார். அதுக்கப்புறமா வந்த கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே டே ஒன் நிறைவடைகிறப்ப களத்தில் இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அதை தொடர்ந்து விளையாட வந்த ஜெய்ஸ்வால் கண்டிப்பாக இன்னைக்கு இரநூறு ரன்னுக்கு மேலே அடிக்க போறாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜெய்ஸ்வால் மிகப்பெரிய ஏமாற்றம் அவருக்கு கில் அவரால். கில் அவர் வேணும்னே செஞ்சாரா இல்லை தெரியாமல் செஞ்சாரா அப்படின்னு தெரியல. ஜெய்ஸ்வால் அதுக்கப்புறமா வந்து இரண்டே ரன் தான் எடுத்தாரு, அதாவது நூற்றி எழுபத்தி ஐந்து. கில் அவர் கையால் ரன் அவுட் ஆகி வெளியேறினாரு ஜெய்ஸ்வால். ஸோ ஜெய்ஸ்வால் அவராலேயே பார்த்தீங்கன்னா அந்த தருணத்தை நம்ப முடியலை. ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் முகத்துடன் நல்லா விளையாண்டுகிட்டு இருந்து டபுள் ஹண்ட்ரட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் அவுட் ஆயிட்டமே அப்படின்னு ஜெய்ஸ்வால் ஒன் செவன்டி ஃபைவ் ரன்னோட அவர் வெளியேறினார். ஸோ அதுக்கப்புறமா ஜெய்ஸ்வால் அவர் கூட ஜோடி போட்ட நிதிஷ் ரெட்டி அவர் கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டாரு, அவர் கூட அரை சதம் அடிச்சிருக்கலாம், நாற்பத்தி மூணு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா த்ருவ் ஜுரல், கில் ரெண்டு பேருமே விளையாண்டாங்க. கில் இந்த மேட்ச்லையுமே அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணி த்ருவ் ஜுரல் அரை சதம் அடிக்கிற நேரத்தில் நாற்பத்தி நாலு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ த்ருவ் ஜுரல் அவுட் ஆன அடுத்த கணமே மேட்ச் பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ அந்த தருணத்தை பார்க்குறப்ப எதுக்கு நம்ம இந்திய பிளேயர்கள் டிக்ளேர் பண்ணாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுது. ஏன்னா இன்னும் அடிச்சுக்கிட்டே இருந்தால் இன்னும் ஒரு நூறு இரநூறு ரன் ரொம்ப அழகாக அடித்து ஒரு மிகப்பெரிய பிக் ஸ்கோர், CRICKET வரலாற்றில் நம்ம இந்தியா ரீச் பண்ணாத மிகப்பெரிய பிக் ஸ்கோரை கண்டிப்பாக எடுத்திருக்கலாம். ஆனாலுமே அவசரப்பட்டு கில் டிக்ளேர் பண்ணதால நம்ம இந்திய ஸ்கோர் ஐநூற்றி பதினெட்டாக மட்டுமே இருந்தது. இதில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் நம்ம இந்திய அணிக்காக இந்த ஆண்டில் அதிக ரன்கள் அடித்த பிளேயர் அப்படிங்கிற அந்த பட்டியலில் முதலாவது இடத்தை பிடிச்சி நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் மூலியமா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த ரெக்கார்டை இந்த மேட்ச்ல அவர் நிகழ்த்தியிருந்தார். அதே போல சுப்மன் கில் அவர் கூட ஒரே வருடத்துல அதிக செஞ்சுரிகள் அடித்த அந்த பட்டியலில் இதுக்கு முன்னாடி விராட் கோலி அவர் தான் இருந்தார். அவருடைய அந்த ரெக்கார்டையும் தற்போது இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சதன் மூலியமா கில் அவர் உடைச்சி எரிஞ்சிருக்காரு.
இப்படி இருக்க ஐநூற்றி பதினெட்டு நம்ம இந்தியாவுடைய ஸ்கோர். இந்த ரன்னை தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணி இன்னைக்கு மத்தியானமே அவங்க சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுடைய ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் சமீபத்திய வெஸ்ட் இண்டீஸ் அவங்களுடைய அந்த ஸ்டாட்டிக்ஸை எடுத்து பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த ஐநூற்றி பதினெட்டு ரன்னே அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா சமீபத்திய காலங்களில் வெஸ்ட் இண்டீஸ் அவங்க விளையாண்டிருக்க பதினஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆட்டம் எந்த ஒரு ஆட்டத்திலையுமே இரநூறு ரன்னை எந்த ஒரு இன்னிங்ஸ்களையுமே வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க கடந்ததே கிடையாது. எல்லா மேட்ச்லையுமே இரநூறுக்கு உள்ளே தான் பத்து விக்கெட்டையுமே வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இழந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இரநூறு இரநூறு அதுக்கப்புறமா நம்ம இந்தியா எடுத்த ரன் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு. ஸோ ஓவராலாக கிட்டத்தட்ட நூறு ரன் கூட எடுத்திருக்கோம் அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு தான் தற்போது நம்ம இந்தியா ஐநூற்றி பதினெட்டு ரன்களோட வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த முடிவு கொஞ்சம் தவறு அப்படின்னு வெஸ்ட் இண்டீஸ் பேட்டர்கள் இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவங்க நிரூபிச்சிருக்காங்க பேட்டிங்கில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓப்பனராக வந்த கேம்பிள் அதே போல் சந்திரபால் ரெண்டு பேருமே வந்த கையோடைய இதுக்கு முன்னாடியே ஆட்டங்கள் அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சந்திரபால் பொறுமையாக விளையாண்டாரு, ரொம்ப பொறுமையாக நிதானமாக விளையாண்டு முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து கொடுத்தாரு. முக்கியமாக நம்ம இந்திய ஃபாஸ்ட் பவுலர்கள் நல்லாவே பந்து போட்டாங்க. ஆனாலுமே தப்பிச்சு பும்ரா கிட்ட இருந்தும் சிராஜ் கிட்ட இருந்தும் தப்பிச்சு முப்பத்தி நாலு ரன் எடுத்து அவுட் ஆனார். அதே போல் மறு ஓப்பனர் ஜான் கேம்பல் அவர் பார்த்தீங்கன்னா பத்து ரன்லேயே போட்டுன்னு வந்த கையோடையே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா ஆலிக் அவர் ஒரு நாற்பத்தி ஒரு ரன் எடுத்தாரு. கிட்டத்தட்ட ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் விளையாண்டாரு. ரொம்ப நேரம் களத்தில் நின்றாரு. அவருக்கு நல்ல பார்ட்னர்ஷிப் மற்றொரு பேட்ஸ்மேனாக கொடுத்துக்கிட்டு இருந்த ஷாய் ஹோப் அவரும் பார்த்தீங்கன்னா பாலுக்கு பால் ரன் எடுத்துக்கிட்டு வெஸ்ட் இண்டீஸ் அணியின் ஸ்கோரை பார்த்தீங்கன்னா இவங்க இரண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தி கொண்டு போக ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்படியே போனால் என்னடா இது வெஸ்ட் இண்டீஸ் அணி இரநூறுக்கு உள்ள அவங்கள ஆல் அவுட் பண்ண முடியாதோ அப்படிங்கிற நிலைமை தான் அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ள வந்த நம்ம ரவீந்திர ஜடேஜா அவருடைய மேஜிக் பவுலிங் ஸ்பெல்லால் வெஸ்ட் இண்டீஸ் அணியை சில நிமிடங்கள் அவர் அப்படியே கதற விட்டுட்டாரு. ஜடேஜா அவருடைய பிச்சாகி அப்படியே ஸ்கிட் ஆகி பால் உள்ள போகக்கூடிய அந்த பேட்டிங் அந்த போலிங் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு கை கொடுத்திருந்தது. அதுக்கப்புறமா தான் அலிக் நாற்பத்தி ஒரு ரன்ல அவுட் ஆனார். அதுக்கப்புறமா உள்ள வந்த சேஸ், கேப்டனான சேஸ் பார்த்தீங்கன்னா அவரே எதிர்பார்க்கல. முதல் ஏழு பந்துக்கு ஜீரோ ரன், ஒரு ரன் கூட எடுக்காம டக் அவுட் ஆகி சேஸ் கேப்டன் அவர் கேப்டன் இன்னிங்ஸ் விளையாடுவார் அப்படின்னு பார்த்தா டக் அவுட்ல அவுட் ஆகி வெளியேறினார். அதுக்கப்புறமா உள்ள வந்த டெவின் அவரும் தற்போது அதுக்கப்புறமா ஷாய் ஹோப் இவங்க இரண்டு பேருமே தற்போது களத்தில் நிற்கிறாங்க. டெமின் அவர் ஒரு பதினான்கு ரன் எடுத்தார், ஷாய் ஹோப் முப்பத்தி ஒன்று. ஸோ ஓவராலாக இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி நாற்பத்தி மூணு ஓவர் நம்ம இந்திய அணிக்காக விளையாண்டுருக்காங்க. எடுத்த ரன் என்னமோ பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது ரன்கள் தான். முக்கியமாக நாளைக்கு டே த்ரீ டே த்ரீல பீச் இன்னும் கடுமையாக இருக்கும், மோசமாக இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. ஏன்னா டே ஒன்ல நம்ம இந்தியா விளையாடுறப்ப பேட்டிங் பீச் நல்ல செம்மையான ஃப்ளாட் பீச்சாக இருந்துச்சு. நம்ம இந்திய பேட்டர்கள் எல்லாருமே வர்றவங்க எல்லாருமே ஈஸியாக ரன்னை குவிச்சாங்க. ஆனால் அதை விட இன்னைக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, கடினமாக இருந்துச்சு.
ஆனால் நாளைக்கு டே த்ரீல கண்டிப்பாக பிச் இன்னும் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நாளைக்கு காலையில் லஞ்சுக்கு உள்ளேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி நிச்சயமாக அவங்க ஆல் அவுட் ஆனாலும் கண்டிப்பாக ஆயிடலாம். அதே போல் நம்ம இந்திய அணி பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பவுலிங்கில் ரவீந்திர ஜடேஜா மூணு விக்கெட்டை வீழ்த்திருக்காரு. அதே போல் குல்தீப் ஒரே ஒரு விக்கெட் மட்டுமே எடுத்திருந்தாரு. அதே போல் ரன் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ரன்கள் ஒரு ஓவருக்கு கன்சீட் பண்ணியிருந்தாரு. அதே போல் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் விக்கெட்டும் எடுக்கல, அதே போல் பெருசாக ரன்னையும் வாரி கொடுக்கல. ஏழு ஓவர் போட்டார், இருபத்தி மூணு ரன் மட்டுமே கொடுத்திருந்தாரு. ஆனால் ஜஸ்பிரீத் பும்ரா அதே போல் சிராஜ் இவங்க இரண்டு பேருமே நம்ம இந்திய அணியின் மிக முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்கள். ஆனால் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்த முடியல வெஸ்ட் இண்டீஸ் அணி பக்கம். ஸோ இவங்க இரண்டு பேருடைய ஓப்பனிங் ஸ்பெல் தோல்வி அதுதான் தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க நூற்றி நாற்பது ரன் வரைக்கும் நகர்ந்து வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் அணி கடந்த சமீபத்திய ஆட்டங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க இரநூறு ரன்னை தொட்டதே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த மேட்ச்சில் அவங்க இரநூறு ரன்னை கடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக நம்ம இந்திய அணியின் ஃபாஸ்ட் பவுலர்கள் அவங்களுடைய தோல்வியால் நிச்சயமாக இரநூறு ரன்னை கடந்த பதினைந்து ஆட்டங்களாக வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க கடக்கல. ஆனால் இந்த மேட்ச்சில் கடக்கிறதுக்கான வாய்ப்பை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு டே த்ரீ கடினமாக இருக்கும் பிச் அப்படிங்கிறதால நிச்சயமாக நம்ம இந்திய அணிக்கும் இரநூறு ரன்னுக்குள்ள வெஸ்ட் இண்டீஸ் அணியை சுருட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கடந்த இரண்டு வருடங்களாக வெஸ்ட் இண்டீஸ் அணி தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட தோல்வியை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த தோல்வியை அப்படியே நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு தொடர்ச்சியான தோல்வி, டூ ஹண்ட்ரட்குள்ள ஆல் அவுட் தொடர்ச்சியான தோல்வி அப்படின்னு அந்த சம்பவத்தை மீண்டும் நிகழ்த்தி நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை வழி அனுப்பி வைக்கலாம். ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் அணி இரநூறு ரன்னுக்கு மேலே அவங்க எடுத்துட்டாங்கன்னா நம்ம இந்தியா கிட்ட எதிராக அவங்க தோல்வி அடைஞ்சாலும் நிச்சயமாக இரநூறு ரன்னை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்ல, கடந்த பதினைந்து ஆட்டமாக இதை செய்யலை, இந்த மேட்ச்சில் நம்ம இதை செஞ்சிட்டோம்ல அப்படின்னு நிச்சயமாக அந்த ஆறுதல் கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் விடை கண்டிப்பாக நாளைக்கு டே த்ரீல என்ன நடக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருக்கிட்டையுமே உச்சக்கட்ட பரபரப்பு எதிர்பார்ப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.